Welcome to my channel. இப்போ இந்த பதிவு யாருக்குன்னா, நான் நம்ம இலாகாயு இளவரசர் அவங்க போட்டா போட்டு ஒரு ஆள் வந்து ஃபேக் ஐடியில் என்னை பற்றி பேசிக்கிறாரு. எனக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. என்னை பற்றி பேசினா பேசிட்டு போட்டு ஒன்றும் தப்பில்லை. மொத்தத்தில் ஒருத்தரோட யூடியூப் சேனலில் போட்டா போட்டு ஒருத்தர் போடுறாங்கன்னா கொஞ்சம் அது எந்த மாதிரி ஆளுன்னு எனக்கு தெரியல உண்மையுமே. சேம் வந்து அவங்களோட போட்டா போட்டு இலாகாயின்னு ஒருத்தர் போட்டா போட்டு என்னை பற்றி பேசுகிறதும் புரிய மாட்டேங்குது. ஹிந்திக்காரனாட்டக்குது. உண்மையாலுமே இது இளவரசரோட கவனத்துக்கு தெரியுமா இல்லை தெரியலையா, இல்லை அவர் தான் பண்ணுறாரா எனக்கு தெரியலிங்க உண்மையாலுமே. மொத்தத்தில் ஒருத்தரோட சேம் அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இருக்கிற மாதிரி போட்டோ போட்டு பேசியிருக்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனாக இருப்பான். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இது இளவரசரோட கவனத்துக்கு போகுமா இல்லை இதை பற்றி பேசுவாரான்னு எனக்கு தெரியல. என்னை பற்றி பேசுகிறார்லங்க. நான் அவருக்கு ஆல்ரெடி இந்த சேனலில் வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி அயோக்கியத்தனம் எங்கேயும் இருக்காது. என்னை பற்றி பேசினா பேசிட்டு போட்டோம், எனக்கு கவலை இல்லைங்க. ஆனால் அவங்களோட போட்டோ போட்டு எதுக்குங்க இப்போ பேசுகிறாங்க? அவங்களோட போட்டோ போட்டு சேம் சேனலில் மாதிரி இலாகாயின்னு சேனல் மாதிரி போட்டோ போட்டு பேசிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனம் எங்கேயும் இருக்காது. இளவரசர் இது பார்ப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல.